Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோல்கொண்டா ஃபோர்ட் வந்திருக்கோம். இந்த ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த ஹைதராபாத் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த ஃபோர்ட்டை நம்ம சுற்றி பார்க்கலாம். இதுக்கான சார்ஜஸ் எவ்வளோ, என்ட்ரி சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கோல்கொண்டா ஃபோர்ட் நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம டிக்கெட் எடுக்கலாம். ஸோ அங்கே பார்க்குற இடம் தான் டிக்கெட் கவுண்ட்ரு. பா, என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது. ஓகே, இப்போது டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா, சின்ன பசங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ வாங்க உள்ளே போகலாம். அத்தாடி அத்தா, எவ்வளோ பெரிய ஹைட்டில் கோட்டைனாலே சும்மாவா அட்டகாசம் பண்ணியிருக்கானுங்க. இன்னும் ஒரு பிரமிப்பு பாருங்களேன். அந்த காலத்து கட்டின பில்டிங்கே வேற மாதிரி இருக்குங்க. இப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆச்சரியப்பட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தெல்லாம் கொண்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. இத்தனைக்கும் அந்த காலத்துல எந்த விதமான டெக்னாலஜியும் கிடையாது. அசால்ட் பண்ணியிருக்கானுங்க. பாருங்க கோட்டையை, ஏங்கப்பா. இதுதான் நம்ம இந்த கோட்டைக்குள்ள நுழையிற என்ட்ரன்ஸ், அதாவது டிக்கெட் எடுத்த பிற்பாடு. ஒன்று ஒன்று என்ன ஹைட் இருக்கும் தெரியுங்களா அதெல்லாம்? வா, செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீன்ட்டாங்க. நீங்கள் மொபைலில் கேமரா வீடியோ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ தான். டிஎஸ்எல்ஆர் அந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், சும்மா அல் அல்டிமேட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கோல்கொண்டா ஃபோர்ட்டு இந்தியாவுடைய ஏழு அதிசயங்கள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான கோட்டை தான் இந்த கோல்கொண்டா ஃபோர்ட். இந்த கோட்டையோட இன்னொரு சிறப்பு என்ன நம்ம பார்க்கும்போது, வைரங்களை அங்கிருந்து கொண்டு வரப்பட்டு அந்த வைரத்துக்கு இங்கே தான் பாலிஷ் பண்ணி, அப்படி பாலிஷ் பண்ண வைரத்தை இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல தக்காளி கத்திரிக்காயெல்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி மொத்த வைரத்தையும் இங்கே கொட்டி வைப்பாங்களாம். அப்படி அந்த வைரத்தை கொட்டி வச்ச வைரத்தை பல நாடுகள்ல இருந்து வந்து இந்த வைரத்தை வாங்கிட்டு போவாங்களாம் இந்த கோட்டையிலேருந்து, அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து. அப்போ நம்ம நாடு எந்த அளவுக்கு செல்வம் மிகுந்த நாடா அப்போ இருந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த கோட்டையில பல ஷூட்டிங் எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உதாரணம் சொல்லணும்னா போக்கிரி படத்துல விஜய் அசின் அந்த ஒரு ஃபைட் சீன் வரும் இல்லையா, அந்த இடமாகட்டும், மாவீரன் படத்துல இந்த இடத்துல ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதே போல சிங்கம் படத்துடைய ஷூட்டிங்கும் இங்க தான் எடுத்திருக்காங்க. இப்படி பல படங்கள் நம்மளோட தமிழ் சினிமா இங்க எடுத்திருக்காங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு ஏதாவது படம் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோட்டையை பத்தி முழு வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க ஒரு கைடு எடுத்துக்கோங்க. இங்க தமிழ் கைடுமே இருக்காங்க. அவங்க சொன்னதுனாலதான் இந்த கோட்டையை பத்தி நான் முழு விவரமும் நான் சொல்லலை. ஏன்னா அவங்க சார் நீங்க யூடியூப்ல சொல்லிட்டீங்கன்னா எங்களுடைய பொழப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டாரு என்ன, அதனால இது நான் மேலோட்டமா சொல்றேன். அற்புதமா இருக்கும். வந்தீங்கன்னா நிறுத்தி நிதானமா கேளுங்க. ஆச்சரியப்பட விஷயம் நிறையவே இருக்கு இங்க. இது கட்டி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்பட்டிருக்கும், என்ன ஒரு பிரம்மாண்டம். இந்த சில குறிப்பிட்ட இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து இந்த பீரங்கி அந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருந்தாங்களாம்.
சில இடங்கள்ல இங்கிருந்து உள்ள வேற்று ஆளுங்க உள்ள வராங்க அப்படின்னும் போது இங்க இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து கிளாப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா போய் சேருமா அந்த கிளாப், அந்த சைன்ஸ், அந்த சவுண்டு. ஸோ படையெடுத்து யாரோ உள்ள என்ட்ரி ஆயிட்டாங்க அப்படின்னு இங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு இங்க இருக்கிற ஒரு ஆள் சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னா கிளாப் பண்ணா போதும், சின்ன சின்னதா ஒரு கிளாப், அந்த கிளாப்போடைய சவுண்டு வந்து மிக முக்கியமான இடத்துக்கு போய் சேருமா. அந்த அளவுக்கு டெக்னாலஜியை அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போனா எந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்க டெக்னாலஜில விட்டுடுங்க, அப்ப எந்த அளவுக்கு அன்னைக்கு அந்த காலத்துல யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த டைமுக்கெல்லாம் நம்ம கிட்ட நெருங்கவே முடியாது. அங்க பாருங்க என்ன ஒரு அழகு, அதாவது சேதமடைஞ்ச ஒரு பில்டிங்கே பார்க்கறதுக்கு இவ்வளவு அழகா இருக்குன்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இவ்வளவு பெரிய கோட்டை அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்ல, சமங்க. இதெல்லாம் நான் நேர்ல வந்து பார்க்கும் போது தான் அந்த ஃபீல் பண்ண முடியும் உங்களால. என்னடா இவன் இவ்வளவு பில்டப் தரலாம் கிடையாது, அல்டிமேட்டா இருக்கு. இந்த கோட்டை இன்னும் சூப்பரா இருந்ததுன்னா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்ல, கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆனா நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான். ரொம்பவே வருத்தமா இருக்கு. கோல்கொண்டா இந்த கோட்டையோடைய வரைபடம், அதாவது எந்த இடத்துல எங்க நம்ம இருக்கோம், எங்கெல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இதுபடி நீங்க இங்க இருக்கக்கூடிய கோல்கொண்டா கோட்டையை சுத்தி பாருங்க.
பா வேற லெவலில் ஒரு குகை friends. Oh my god friends, இங்கே ஒரு குகை, இங்கே போயிட்டு வரோம். ஸ்மெல் இருக்குது, கண்டிப்பாக வவ்வால் இருக்கும் போல இருக்கு, வவ்வால் இருக்கும்.
வவ்வால் வவ்வால் ம் ஸ்மெல் வச்சு தான் பார்த்தேன். புறா பாருங்க, உள்ளூர்ல எவ்வளோ வவ்வால் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறது ஒரு கோட்டை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கோட்டைக்குள்ளே வந்திருக்கோம் நம்ம. அப்போல்லாம் இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் ஒரு டைமில், வேற லெவலில் இருந்திருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தினமுமே ஈவினிங் நேரத்தில் லைட் ஷோவும் சவுண்ட் ஷோவும் இங்கே நடைபெறும். ரொம்பவே பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும். அதுக்கு வந்து டிக்கெட் சார்ஜஸ் உண்டு. ஸோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எனக்கு கேட்டால் நீங்கள் ஈவினிங் நேரத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்கறது ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன்னா இப்போ பாருங்கள், நல்லாவே செமையாக இருக்குது, அடிக்குது வெயில், நம்மளால் சுத்தமாக முடியல. இப்போ நம்ம வந்து இந்த கோட்டையை ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் தான் நம்ம சுற்றி பார்த்துருப்போமே, அதுக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ வயதானவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்பவே சிரமப்படுவாங்க. நான் அவங்களுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என் கூட வந்த மணியனை வந்து பார்த்தீங்கன்னா அவரால் கொஞ்சம் கூட முடியல, ரொம்ப டயர்டாயிட்டாரு. ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே இங்கே வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் அந்த லைட் ஷோ, அந்த சவுண்ட் ஷோலாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ஒன்று ஒன்று இவ்வளோ உயரமாக பிரம்மாண்டமாக இப்படி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் பாழா போயிருக்குன்னு நினைக்கிறச்சு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ ஒரு சத்தம் உள்ளே இருக்குது. வவ்வால் தொங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
What sound is mobile? Friends, நான் இப்போ தட்டுறேன் ஷர்ட்டையை, ஒரு எக்கோ வரும் பாருங்க.
நான் இப்போ வந்து இந்த ஷர்ட்டில் நான் ஒரு விதமாக தட்டி காமிச்சா ஒரு விதமான சவுண்டு வந்தது. அது எக்கோ சவுண்டு. அது வந்து சாதாரண ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம இது பண்ணாலுமே அது வந்து ரொம்ப தூரத்துக்கு அந்த சவுண்டு கொண்டு போய் சேர்க்குமா. நமக்கு இங்கே எக்கோ சவுண்ட் நம்ம இடத்துல மட்டும் கேட்காது. இது நம்ம இந்த கோட்டையின் மேலே இருக்கக்கூடிய டாப்பான பகுதியிலையும் இந்த சத்தம் அங்கே போய் சேரும் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிகள் குளிப்பதற்கான இடமா. எவ்வளோ ஃபுல்லாக டிசைன் பண்ணி ஆர்ட் ஆர்ட்டாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ இங்கே காமிக்கிறேன் இல்லையா, இது வந்து பாத்தா. இதில் தான் வந்து பால் ஃபுல்லாக நிரம்பி இருக்குமா. அந்த பாலில் தான் ராணிகள்லாம் குளிப்பாங்களாம். அவங்க இந்த மாதிரி இடத்துல குளிப்பதற்கு இந்த இந்த வாசனை திரவியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே இந்த சைட்லலாம் வச்சுப்பாங்களாம் இந்த இடத்துலலாம். அதுக்காக தான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அல்டிமேட்டாக வாழ்ந்திருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. சூப்பராக இருக்கு. அடுத்த இடம் இது. இது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. ஒரு குகை போலவும் இருக்கு. எத்தனை பிரிவுகள் பாருங்களேன். ஆ ஆச்சரியமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக இதை பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. பார்க்கும்போது ஒரு திகில் விட்டுறா போல இருக்கு. செமையா இருக்குல்ல. ஏ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நீங்க நேர்ல வந்து நீங்க ஃபீல் பண்ணும்போது செமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அதை என்ஜாய் பண்ணுங்க நேர்ல வந்து பார்த்துட்டு. இங்க பாருங்க, எனக்கு பாஷா படத்தை ரஜினி சார் அந்த ஷூ போட்டு வாக் பண்ணி வருவார் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மும்பையில காட்டுவான் பாருங்க, அந்த சீன் ஞாபகம் வருது. அல்டிமேட்டா இருக்கு பாருங்க இந்த இடம். செம ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பரா இருக்கு. அத்தாடி ஆத்தா, பார்க்கும்போது திகில் ஊட்டுதே. ஆனா அந்த காலத்துல எதுக்கோ யூஸ் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இப்படி இருக்கு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மேக்ஸிமம் ஒரு முப்பது சதவீதம் தான் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, அதனால தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோல்கொண்டா ஃபோர்ட் நம்ம வந்திருந்தோம், சூப்பராகவே பார்த்தோம். இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து நம்ம சத்தம் விட்டோம்னா அங்கே டாப் அண்ட் டாப் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அதை கேட்குமா அவங்களுக்கு. அந்த மாதிரியான டெக்னாலஜியில் அன்றைக்கே கட்டியிருக்காங்க. இது போல் ஆச்சரியங்கள் விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு நாள் பத்தாது. நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்ததுல ஒரு முப்பது சதவீதம் நம்ம பார்த்துருப்போம். ஃபுல் டே அப்புறம் தான் நைட்டு வந்து ஃபுல் டே உள்ள உள்ளே வந்து பக்கத்து இடம் இருக்குது. இதை நம்ம பார்த்து ரசிக்கணும். ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அடுத்த vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye.